வணக்கம், இது பிராண்டி செய்திகள். எலும்பை உருக்கும் குளிரில் ஒரு போர் வீரன் எப்படி சிலையாக மாறாமல் இருக்கிறான்? ஆர்டிக் போர்முனையில் எதிரிகளை விட குளிர்தான் மிகப்பெரிய எதிரி. அந்த எதிரியை வீழ்த்த ராணுவம் பயன்படுத்தும் சூப்பர் கவசங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வெறும் கம்பிளி உடைகள் அல்ல, இவை அறிவியலும் தொழில்நுட்பமும் இணைந்த அற்புதங்கள். இதோ அந்த ரகசிய ரிப்போர்ட். ஆர்டிக் பகுதிகளில் ராணுவம் E C W C S எனப்படும் ஏழு அடுக்குகளை கொண்ட ஆடை முறையை பயன்படுத்துகிறது. ஒன்று, Base layer, the second skin. இதுதான் உடலோடு ஒட்டியிருக்கும் முதல் அடுக்கு. இது வியர்வையை தொழில் தங்கவிடாமல் வெளியேற்றும். தொழில்நுட்பம்: பாலிப்ரொப்பிலின் இழைகளால் ஆனது. ரகசியம்: குளிர்காலத்தில் வியர்வை உடலில் தங்கினால் அது வீரரின் உடல் வெப்பத்தை வேகமாக உறிஞ்சி ஹைப்போதெர்மியா நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். இந்த துணி உடலை எப்போதும் உலா வைத்திருக்கும். இரண்டு, Insulation layer, the heat trappers. உடல் வெளியிடும் வெப்பத்தை தப்பவிடாமல் பிடித்து வைக்கும் அடுக்குகள் இவை. மெட்டீரியல்: ஃப்ளீஸ் அல்லது செயற்கை பஞ்சு பயன்படுத்தப்படுகிறது. சிறப்பம்சம்: இவை மிகவும் எடை குறைந்தவை. அதே சமயம் உடலுக்கும் ஆடைக்கும் இடையில் காற்றை தேக்கி வைத்து ஒரு வெப்ப மெத்தை போல செயல்படும். மூன்று, அவுட்டர் ஷெல், தி ஷீல்டு. பனிப்புயல் மற்றும் ஈரப்பதத்திலிருந்து பாதுகாக்கும் இறுதி அடுக்கு. கோர்டெக்ஸ். இந்த துணி வெளிப்புற காற்றையும் நீரையும் உள்ளே விடாது, ஆனால் உடலுக்குள் இருக்கும் ஈரப்பதத்தை வெளியேற்றும் சுவாசிக்கும் திறன் கொண்டது. ஒளிமறைப்பு: ஆர்டிக் பகுதிகளில் வெள்ளை நிற ஸ்னோ கேமோஃப்ளாஜ் உடைகள் பயன்படுத்தப்படும். இது பனிப்பரப்பில் வீரர்களை கண்களுக்கு தெரியாமல் மறைக்கும். நான்கு, காலணிகள் மற்றும் கையுறைகள், வேப்பர் பேரியர் பூட்ஸ். கை கால் விரல்கள்தான் முதலில் ஃப்ராஸ்ட் பைட் எனப்படும் பனிப்புண்ணால் பாதிக்கப்படும். மிக்கி மவுஸ் பூட்ஸ். இவை ரப்பரால் ஆனவை. உள்ளே காற்றடைக்கப்பட்ட இரண்டு அடுக்குகள் இருக்கும். இது மைனஸ் ஐம்பது டிகிரி சியிலும் பாதங்களை வெதுவெதுப்பாக வைத்திருக்கும். மிட்டன்ஸ். ஐந்து விரல்களையும் தனித்தனியாக வைக்காமல் நான்கு விரல்களை ஒன்றாக வைக்கும் கையுறைகள் அதிக வெப்பத்தை தரும். இந்த உடைகள் வெறும் குளிரை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு வீரர் போர்க்களத்தில் ஓடவும் குதிக்கவும் துப்பாக்கியால் சுடவும் ஏதுவாக ஃபிளெக்சிபிளாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதன் மொத்த எடை சுமார் பத்து முதல் பனிரெண்டு கிலோ வரை இருக்கும். ஆனால் அது வீரர்களுக்கு பாதுகாப்பான ஒரு நடமாடும் வெப்ப கூடாரமாக அமைகிறது. நவீன தொழில்நுட்பம் இயற்கையின் சவால்களை எப்படி வெல்கிறது என்பதற்கு இந்த ஆர்டிக் உடைகளே சாட்சி. நமது எல்லைகளை காக்கும் வீரர்களின் இந்த அசாத்திய வாழ்க்கை உங்களை வியக்க வைத்ததா? இது குறித்த உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.